ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம மீனராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், முக்கியமாக இந்த மாதத்தில் நிகழக்கூடிய அற்புதமான கிரகங்களான அந்த ரெண்டு கிரகங்களுடைய பயிற்சிகளானது எப்படி இருக்குது, அதன் மூலமாக என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றதையும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஒருவருடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழுது அப்படின்னா கண்டிப்பாக அது கிரகங்களின் மூலமாக மட்டும்தான் வந்து நிகழும். இந்த கிரகங்கள் அப்படின்றது இல்லை அப்படின்னா யாருக்கு என்ன எப்போ நடக்கும் அப்படின்றத நம்மளால் தெரிஞ்சிக்கவே முடியாது. இந்த கிரகங்கள் மூலமாக தான் ஜோதிடத்தினுடைய உதவியால் நமக்கு நடக்க இருக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே நம்மளால் வந்து தெரிஞ்சிக்க முடியுது. ஸோ அப்படி பார்க்கையில் இந்த ஜூலை மாதத்தில் மிகப்பெரிய கிரகங்களாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுனத்தில் உதயமாகிறாரு. அதே போல் சனி பகவான் மீனத்தில் வக்ரமாகிறாரு. ஸோ இந்த ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வரிசையில் இப்போ மீனராசினியர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மீனராசி புரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கிய ராசி. ஸோ உங்களுடைய கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரனும், சுகஸ்தானத்தில் சூரியன் குருவும், பஞ்சமஸ்தானத்தில் புதனும், ரணருணு ரோகஸ்தானத்தில் செவ்வாய் கேதுவும், அயனசயன போகஸ்தானத்தில் சனி ராகுவும் வந்து வலம் வந்துட்டுருக்காங்க. ஸோ கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி அன்னைக்கே உங்களுக்கு சனி பகவான் பார்த்தீங்கன்னா வக்ரத்தை வந்து ஆரம்பிக்கிறாரு. அதை தொடர்ந்து மூணாம் தேதி அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்தில் புதனும் வக்ரம் வந்து ஆரம்பிக்கிறாரு. பதினாலாம் தேதி அன்னைக்கு சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதே பதினேழாம் தேதி அன்னைக்கு புதன் பகவானும் பஞ்சமஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு தைரிய வீரியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இருபத்தி ஒன்பது அன்னைக்கு ரணருணு ரோகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கிளஸ்திரஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. ஸோ இதுதான் இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய முக்கியமான கிரக மாற்றங்களாக வந்து இருக்குது. இந்த கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, மீனராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். மீனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஏழரை சனியானது ஆரம்பமாயிடுச்சு. ஸோ ஏழரை சனியுடைய முதல் கட்டமான விரய சனியை நீங்கள் கடந்து வந்துட்டீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம சனியினுடைய காலகட்டம். ஸோ இந்த மாதத்தில் கேந்திரஸ்தானங்கள் ரொம்ப ரொம்ப பலமாக இருக்கிறதுனால இது வரைக்கும் நீங்கள் என்ன மாதிரியான கஷ்டங்கள் எல்லாம் வந்து அனுபவிச்சுட்டு இருந்தீங்க, உங்கள் மனசை வந்து வாட்டி வதைத்துட்டு வந்த சிக்கல்கள் என்னென்ன, அது எல்லாமே வந்து இப்போ தீர ஆரம்பிக்குங்க. அதாவது நீண்ட நாளாக இருந்து வந்த குறைகள் ஒன்று ஒன்றா வந்து மாற ஆரம்பிக்கும். சொல்லப்போனால் ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு முன்னேற்றத்திற்கு உண்டான ஒரு நாளாக தான் இருக்கும். அதற்கான வளர்ச்சிகளை நீங்கள் கண்கூடாவே வந்து பார்க்க முடியும். அந்த முன்னேற்றத்திற்கான பாதைகளை நீங்களே வந்து வகுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. ஸோ என்ன செய்தால் நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய முடியும், என்ன மாதிரியான காரியங்களை செய்யணும், எப்படி செய்யணும், எப்போ செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சரியாக திட்டமிடுவீங்க. இது போல் செய்யும் பொழுது உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளுமே வந்து சரியாக போகுங்க. ஸோ நிறைய காரிய அனுகூலங்களானது ஏற்படும். செய்யக்கூடிய முயற்சிகளில் எவ்வளவு தான் உங்களுக்கு தடை வந்தாலுமே கூட அந்த தடைகள் எல்லாத்தையுமே முறியடிக்கக்கூடிய வல்லமை உங்ககிட்ட இருக்குது அப்படின்றத நீங்கள் ஒருபோதும் மறந்துடாதீங்க. ஸோ பிரச்சனைகள் அப்படின்றது வரத்தான் செய்யும். இந்த காலகட்டங்களில் அந்த பிரச்சனைகளை தாண்டி நீங்கள் முன்னேற்றத்தை வந்து பார்க்கணும். அப்போ தான் வாழ்க்கையிலையும் நீங்கள் முன்னேற்றத்தை வந்து அடைய முடியும்.
மேலும் திருமணமாகி இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா தம்பதிகளுக்கிடையே இருக்கக்கூடிய அன்பானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதோட சுப நிகழ்ச்சிகள் எதுவும் நடக்காமல் இருக்குது அப்படின்னா கூட இப்போ வந்து நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், அது கண்டிப்பாக வந்து நடக்கும். ஒரு சில நேரங்களில் வந்து நீங்கள் முயற்சி பண்ணும் பொழுது அது உடனே நடக்காத மாதிரி தான் வந்து இருக்கும். ஏன்னா சனி பகவானுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால அந்த மாதிரி தான் இருக்கும். இருந்தாலுமே கூட தொடர்ந்து நீங்கள் முயற்சிகள் செய்தீங்க அப்படின்னா அது ந கண்டிப்பாக நல்லபடியாகவே வந்து நடக்குங்க. அதே போல் உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்கெல்லாம் தொடர்ந்து ஒரு சில சிரமங்களை வந்து நீங்கள் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். கொஞ்ச நேரம் சிரமங்கள் எடுத்து உழைக்க வேண்டி இருக்கும், கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும், கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு உழைப்புக்கான ஊதியம் வந்து கிடைக்கும். அந்த அதற்குரிய செல்வாக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு தான் ஆகணும். இந்த டைமில் இந்த காலகட்டங்களில் ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா பண வரவு நல்லா இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனாலுமே அதற்குரிய செலவுகளும் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். ஸோ பணத்தை மிச்சப்படுத்த முடியல அப்படின்னு ஒரு ஏக்கமும் கூட உங்களுக்கு உருவாகும். ஆனால் வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வருமானத்தையும் உங்களால் வந்து எடுக்க முடியும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களும் அப்படிதாங்க. பண வரவு உங்களுக்கு சீரான நிலையில தான் இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நிறைய ஒப்பந்தங்கள் வந்து நீங்கள் வந்து எடுப்பீங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் நிறைய ஆக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பெலாம் கிடைக்கும் பொழுது இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். கொஞ்சம் சிரமம் எடுத்தீங்க அப்படின்னா புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே அடிப்படையாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முயற்சி மட்டும்தான். நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி எவ்வளவு அதிகமாக இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரியான பலன்கள் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். எதிர்பார்த்த புகழ், பாராட்டு இதெல்லாம் கூட ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு கிடைக்காம கூட போகலாம். ஆனால் அதெல்லாம் கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக எது எப்போ யாருக்கு கிடைக்கணும்னு இருக்கோ அது நிச்சயம் கிடைக்கும். ஆனால் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அப்படித்தான் இருக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எதுக்கும் அதிகமாக ஆசைப்படாதீங்க. ஒருவேளை அது கிடைக்காம கூட போகலாம். அதே போல் தான் அரசியல்வாதிகளுக்கும் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களோட மனக்கசப்புகள் அப்படின்றது ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ அந்த மனக்கசப்புகள் ஏற்பட்டாலுமே கூட உடனடியாக அது நீங்கிறதுக்கான வழிகளும் வந்து தெரியும். அதை நீங்கள் கரெக்டாக செஞ்சு அந்த மன உளைச்சல்லேருந்து மன கசப்புலேருந்து நீங்கள் விலகி உற்சாகத்தையும் வந்து பெறுவீங்க. வழக்குகள்லாம் நல்ல ஒரு வெற்றி கிடைக்குங்க. நீண்ட காலமாக உங்களுக்கு இழுபறியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இப்போ வந்து நல்லபடியாகவே வந்து முடியும். அப்படி ஒருவேளை உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் முடியக்கூடிய நேரத்தில் செல்வம், உரிமை, அதிகாரம் இது எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் அப்படிதான் தீவிர முயற்சி எடுத்து படிக்கணும். எல்லாருமே, அதாவது மீனராசி உடையவங்க, வேலையில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், படிக்கக்கூடியவங்க, ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இப்படி யாராக இருந்தாலுமே இந்த டைமில் கூடுதலான முயற்சிகளை நீங்கள் கண்டிப்பாக வந்து எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படி நீங்கள் எடுக்கும் பொழுது தான் உங்களுக்கு அதற்குரிய நல்ல ஒரு வாய்ப்புகளுமானது கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த டைமில் கண்டிப்பாக மீனராசினியர்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் நல்லபடியாக வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள் அப்பப்போ வந்து வந்து போகும். அதை வந்து ஆரம்பத்தில் வந்து சரி பண்ணிக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இல்லை அப்புறம் பார்த்துக்கலாம் போகட்டும் அப்படின்னு நீங்கள் விட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும். ஸோ தவறாமல் அப்பப்போ என்னென்ன முயற்சிகள் எடுக்கிறீங்களோ, என்னென்ன பாதிப்புகள் உங்களுக்கு தெரியுதோ அதெல்லாம் கிளியர் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அதுவே உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக பின்னாடி வந்து உருமாறிடும், பெரிய செலவுகள் வைக்கிற மாதிரி ஆகிடும். கண்டிப்பாக இந்த விஷயத்தையெல்லாம் மீனராசினியர்கள் நல்லா பார்த்து கரெக்டாக வந்து செஞ்சுக்கோங்க. பெரும்பாலும் இது மாதிரியான மாற்றங்கள் எல்லாமே வந்து அவங்களுடைய கிரகநிலைகளின்படி மட்டுமே வந்து ஏற்படுது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சனி பகவானுடைய நிலைகள் வந்து சரியாக இல்லை அப்படின்றதுல கவனமாக இருங்க. ஏன்னா இவர் பார்த்தீங்கன்னா நீதிமான், கர்ம வினைகளுக்கு ஏற்ப மட்டுமே வந்து பலன்களை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன செய்திருக்கீங்களோ அதற்குரிய வினை பயன்களை எல்லாத்தையுமே இப்போ வந்து அடைவீங்க. ஒருவேளை நீங்கள் யாருக்கும் தவறுதல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதற்குரிய தண்டனைகளை இந்த காலகட்டங்களில் சனி பகவான் நிச்சயமாக வந்து கொடுப்பாரு. அதனால் அந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் முறைப்படி வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னதான் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டாலுமே கூட அப்பப்போ நீங்கள் செய்திருக்கக்கூடிய புண்ணியங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்றத மறந்துடாதீங்க. ஸோ நல்ல ஒரு கிரக சூழ்நிலைகள் தான் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு நல்ல ஒரு நிலையில தான் சனி பகவான் வந்து வக்ரம் அடைஞ்சிருக்காரு. இந்த டைமில் உங்களுக்கு ஜென்ம சனி காலம் அப்படிங்கிறதுனால ஒரு சில நேரங்களில் வந்து நல்ல வாய்ப்புகளும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஒரு சில நேரங்களில் பாதிப்புகள் அப்படின்றது பெருசாகாமல் தடுக்கிறதுக்கு சின்ன சின்னதாக எளிமையான வழிபாட்டு முறைகளையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கடைப்பிடிக்கணும். இதுதான் ஆன்மீக ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு பரிகாரம். அதாவது ஆன்மீகத்தில் எப்போதுமே நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள், அதாவது தவறுதல் ஏற்படுது அப்படின்னா அதுக்கு பரிகாரமாக ஏதாவது ஒன்று செய்தோம் அப்படின்னா நம்மளால் வந்து அதை சரி கட்டிட்டு வர முடியும் அப்படின்னு நமக்கு தெரியும். பெரும்பாலும் எல்லாரும் இது மாதிரி செய்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஏதாவது கஷ்டங்கள் வருது, இல்லை ஏதாவது தோஷங்கள் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து பரிகாரங்கள் வந்து செய்கிறோம். எதுக்காக அப்படின்னா அந்த பரிகாரத்தின் மூலமாக அந்த தோஷங்களும் அதனுடைய தாக்கங்களும் நமக்கு குறையணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரகங்கள் வந்து மாறும் பொழுது அந்த மாதத்தில் செய்ய வேண்டிய விஷயத்தை கரெக்டாக நம்ம செஞ்சோம் அப்படின்னா கடவுளுடைய துணையோடு அதில் ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கி நமக்கு சிறப்பாக முடியும். ஸோ அந்த மாதிரி தான் மீனராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கிறதுக்கு, பாதிப்புகள் வந்து குறையிறதுக்கு வியாழக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவிலுக்கு போங்க. குறிப்பாக நவகிரகங்கள் இருக்கிற மாதிரி இருக்க கோவிலுக்கு போங்க. அந்த நவகிரகத்தில் குரு பகவான் இருப்பார் பார்த்தீங்களா, அவரை நீங்கள் வணங்கிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல மாற்றங்களை வந்து கொடுப்பாரு. இந்த குரு பகவான் உதயமாகக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு வழிபாடுகள் செய்கிறதுனால குருவினுடைய சிறப்பான ஒரு அம்சம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதன் மூலமாக நல்ல மாற்றங்களும் உறுதியாக வந்து இருக்கும். இது போன்ற எளிமையான பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செய்து நல்ல பயன் பெற்றுக்கோங்க. இந்த பதிவு பார்த்தீங்கன்னா மீனராசி நேயர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். கட்டாயமாக உங்களுக்கு பிடிக்கும். இன்கேஸ் பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.